சார் என் பேர் முகமது ரஷீது நான் இங்கே கோட்டையப்புத்தூர் ஜிஎம் நகரில் குடியிருக்கிறேன் சார் நான் குடியிருக்கிற பகுதியில் வந்து பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இடம் தரதா சொல்லி செய்திப்புறங்கிறது எங்கள் ஏழு லட்ச ரூபா வந்து பணம் வந்து ஏமாதிட்டார் ரெண்டாயிரத்தி பதினேழில் பல முறை வந்து அவர்கிட்ட நான் ஃபோனு தொலைபு கொண்டு எல்லா பக்கம் நான் பேசி கேட்டிருந்தேன் தரேன் தரேன்னு சொல்லிட்டு தரல லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து அவர் ஃபாலோ பண்ணிட்டுருக்கப்போ பணம் கேட்டால் வெட்டிடுவேன் குத்திடுவேன் சொல்லிட்டு முகநூலில் வந்து என்னை மிரட்டிகிட்டே இருந்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்திங்கன்னா நான் பிஎன் போலீஸ் ஸ்டேஷனில் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் சிஎஸ்ஆர் போட்டியும் என் கையில் கொடுக்குறாங்க நான் வந்து கோர்ட்டில் மூலிமா நாங்கள் போய் அந்த கேஸுக்கு நான் வந்து வாத கேஸுக்காக வந்து நாங்கள் மூவ் பண்ணிகிட்டு இருந்தேன் நான் ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கோர்ட் சம்மன் வந்து பிஎன் போலீஸ் ஸ்டேஷன் மூலியமாக அவன்கிட்ட கொடுத்து இந்த மாதிரி வந்து இந்த இந்த பதினொன்றாந்தேதி தேதி வந்து பார்த்திங்கன்னா ஆஜராக சொல்லி சொல்லியிருந்தாங்க அதுக்கப்புறம் வந்து சமாதானமாக பேசலாம் அப்படின்னு சொல்லி செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்து என்னோடய அட்வொகேட் ஆஃபீஸ் வெண்மணி சார் ஆஃபீஸில் வச்சு இந்த மாதிரி வந்து சமாதானமாக நம்ம போயிடலாம் நீங்கள் வந்து கேஸ் வாபஸ் வாங்கணும் நீங்கள் முகநூலில் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தீங்க அதையும் வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணணும்னு சொல்லிவிட்டு என்கிட்ட ஒரு லட்ச ரூபா பணமும் செக்லீஃபு ப்ரோ நோட்டு இதெல்லாம் தரதா சொல்லி என்னை வந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் இந்த கான்ஃபரன்ஸ் போயிட்டு இருந்துச்சு அப்படியே அடுத்த நாள் வந்து புதன்கிழமை காலையில் ஒரு பன்னெண்டை கால் போல் எனக்கு அவர் ஃபோன் அடித்து என் வண்டி ரிப்பேர் ஆகிடுச்சி நீங்கள் வந்து என்னை வந்து இங்கே பிக்கப் பண்ணி கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிவிட்டு நம்ம பொள்ளாச்சி ரோட்டில் பொங்காளி அம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் திருமலை நகர் சொல்லிட்டு அந்த இறக்கத்தில் வச்சு என்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்துக்க வரேன்னு சொன்னார் வண்டி ரிப்பேர்னு சொன்னவர் நேராக வந்து என்ட என்னப்ப வண்டி ரிப்பேர் நான் கேட்குறப்போ பின்னாடி ரெண்டு இடத்த வச்சு என்னை காருக்குள்ளே வந்து அட்டாக் பண்ணி காருக்கு உள்ளே போட்டு என்னை வந்து நேராக பகுதி பகுதிக்கிட்டே என்னை கொண்டு போயிட்டாங்க கொண்டு போய் என்னை அடி அடியும் அடித்து கேஸ் வந்து வாபஸ் வாங்கணும் முகநூலருக்கு அழிக்கணும்னு சொல்லிவிட்டு என்கிட்ட இருந்த மொபைலு என்னுடைய ஃபோ ரெண்டு ஃபோனு என்னோடய டேபு ப்ளஸ் என்ன பைக்கு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க ஸோ வந்து அங்கேருந்து நான் வந்து அடி வாங்கி தாங்க முடியாமல் நடந்து வந்து அங்கே அங்கே லோக்கல் பசங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பஸ்ஸுக்கு காசு வாங்கி நிறையா ஜிஹெச்சில் வந்து அட்மிட் ஆகி அங்கே கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணி போத்தனூர் ஸ்டேஷனில் வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் போத்தனூர் காவல்துறைகளும் வந்து பார்த்திங்கன்னா முயற்சி பண்ணி சிசிடிவி கேமரா எல்லாம் எடுத்து அவளை வந்து மதுரை திண்டுக்கல் சைடில் வந்து நேற்று வந்து ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க ரிமாண்ட் பண்ணி நேற்று வந்து அவங்களை ஜெயிலேருந்து அடிச்சிருக்காங்க ஸோ வந்து கேஸ் கொடுத்தா உன்ன கொன்றுவேன் அப்படிங்கிற மாதிரியே நம்மளை மிரட்டியிருந்தார் ஸோ வந்து நானும் வந்து நான் பாதிக்க மட்டும் இல்லாமல் என்னை சுற்றி நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அதெல்லாம் டீட்டெயில்ஸும் எங்கிட்ட இருக்குது கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரை ஏமாற்றினா டீட்டெயில்ஸ் வந்துருக்கு ஒரு பொண்ணை வந்து ஏமாற்றி அந்த பாயிண்ட் ஒரு ஏழு லட்சம் ரேஸ் கோர்ஸ்ட்டில் வந்து அவங்களே வந்து சமாதானமாக கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு ஹெல்மெட்டால் அடித்து அங்கே ஒரு எஃப்ஐஆர் அவர்கிட்ட இருக்குது ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குனியம்புத்தூர் பகுதியில் அரிசி வியாபாரம் பண்ணலான்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்து ஒரு நாலு நாலரை டன்னு சம்பா ரைஸ் வந்து ஏமாற்றிருக்காரு இந்த மாதிரி வந்து இந்த கோயில் மக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அந்த ஒரு விழிப்புணர்வுக்காகவும் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் எனக்கும் நியாயம் கிடைக்கணும் இறந்த பணத்தை நான் மீட்டெடுக்கணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமாக நான் வந்து போராடிட்டு இருக்கேன் என்னை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடன்கள் இருக்குது கடன்கள் அடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நம்ம இதெல்லாமே நம்ம அவரை ஃபாலோ பண்ணது ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தது நீதிபதி கோர்ட்டு மூலிமா எல்லாமே நான் மூவ் பண்ணது எல்லாமே செஞ்சது ஆனால் அவரை வந்து ஆளை வச்சு அடித்து குழம்பு வச்சு வரைக்கும் என்னை கொண்டு போய் நிப்பாட்டிட்டார் பாதுகாப்பு சார் ஆமாம் சார் என்ன வந்து இப்போ அவரை ரிமைண்ட் பண்ணி உள்ளே இருக்கார் ஆனால் வெளியே வந்தாலும் வந்து என்னை வந்து அடிச்சிருவேன் கொண்டுருவேன் அப்படின்னு சொல்லி என்னை மாட்டியிருக்கார் சார் அவர் ஆமாம் சார் ரூபா டாக்குமெண்ட் பத்திரம் எனக்கு எழுதி கொடுத்தாரு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வக்கீல் நோட்டீஸை எனக்கு அமுச்சு விட்டார் மே இந்த ஏழு லட்சம் பணம் வாங்கினதுக்கு மேலும் ஒரு வருட காலம் வேணும்னு சொல்லிட்டு நம்ம கிட்டே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அனுப்பிச்சு விட்டார் அதுக்கப்புறம் கொரோனா ரெண்டு வருஷம் இது பண்ணறதுனால அவட பேமெண்ட் எதுவுமே நான் கேட்கல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து கேட்க ஆரம்பிச்சுறப்போ நமக்கு வந்து இவ்வளோ இது பண்ணியிருக்காரு அது நம்ம நிறைய தகவல் வந்து நமக்கு வருது ஃபேஸ்புக்கு மூலிமா வந்து பார்த்திங்கன்னா அரிசி வியாபாரம் பண்ண சீட் பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி நிறைய தகவல் வர்றப்போ இவர் எல்லாத்தையுமே ஏமாற்றிட்டு இருக்கிறதாவே ஒரு வேலையாக வச்சுருக்கார் அவர் ஸோ மக்கள் வந்து எனக்கு சார் கமிஷன் பாதுகாப்பு தான் சார் ரிமாண்ட் உள்ளே போயிருக்காங்க சார் அவங்க அவர் வெளியே வந்தால் நம்மளோடய தாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு குழந்தைகள் இருக்காங்க நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் பெரிய பேக்ரவுண்டு அமைப்பு கட்சின்னு சொல்லிட்டு யாருமே எனக்கு கிடையாது நான் தனிப்பட்ட ஆள் தான் ஸோ எனக்கு பாதுகாப்பு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமிஷன் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம் சார்